இன்னைக்கு நீங்களும் நானும் சேர்ந்துக்கிட்டு திமுக அரசாங்கம் எப்படி பொய் சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வச்சு, அதாவது அந்த மழை தண்ணியை வச்சு, மழை நீரை வச்சு உண்மையிலுமே அவங்க முகத்தெரிய கிளிப்புமா? நீங்க ரெடியா? பாருங்க, என்ன விஷயத்தை வச்சு நீங்க அப்படி பண்ண போறீங்க அப்படின்னு கேக்குறீங்கன்னா, இருங்க இருங்க சொல்றேன். இது ஒரு பக்கம் நம்ம ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்து ஆமாப்பா அவங்க பொய் சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிப்போம். அது கூடவே இங்க ஒருத்தர் கோவப்பட்டாருங்க. ஆமாங்க, என்ன கேட்க எங்களெல்லாம் பார்த்தா எம்எல்ஏ எம்பி மாதிரி தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கண்டபடி பேசிட்டு போறாரு. அதுவும் சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் பாத்தீங்கன்னா புகைச்சல் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஆமாங்க, அது எந்த கட்சி, அவர் என்ன சொன்னாரு, எங்க சொன்னாரு அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் பார்க்க போறோம். அப்புறம் நம்ம முதலமைச்சர் இருக்கார்ல, மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அவர்கள் வந்து பத்திரிகை சந்திப்பு நடக்கும் போது ஒரு கேள்வி கேட்க, பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்க, இவர் ஒரு பதில் சொல்ல, இவர் பதில் சொல்லும் போது பின்னாடி இருக்கிறவங்க சிரிக்க, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஐடி விங் வந்து எடுத்து போயிருச்சு. இது செஞ்சதே நாங்க இல்லப்பா, நீங்க தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு லவ்டின்னு முடிச்சுட்டாங்க. இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பாப்போமா, அதையும் சேர்த்து பார்ப்போம். கடைசியா நம்ம இது விஜய் இருக்கார்ல, தளபதி விஜய் அவர்கள், அவர்கிட்ட ஒரு சின்ன விஷயம், அது வந்து உண்மையிலுமே நம்புற மாதிரி இருக்குதா, நம்பாத நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதையும் கொஞ்சம் பாத்திரலாமே. சரி ரைட்டு, இந்த நாலு விஷயத்தையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டுக்கிறேன், எப்பயும் கேட்குறேன் அந்த ரெக்வஸ்ட் தான், சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. ஏன்னா நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் ரெகுலரான இன்னொரு வேண்டுகோள் இருக்கும்ல, மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேர்த்துக்கு சென்றடையும். வீடியோக்குள்ள போலாமா? ஓகே, இப்போ மொத மொத விஷயத்தை வந்து நம்ம அந்த பொய்யை சொல்லி எப்படி உடைக்கிறது, எப்படி அதை வெளியே கொண்டு வர்றது, பொய் சொல்றாங்க திமுக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடணும்னு சொன்னோம்ல, அது என்ன விளையாட்டுனா, சென்னையில அவங்க அமைச்சர், திமுக அரசாங்கத்தோட அமைச்சர்கள் வந்து நிறைய பேர் சொன்னாங்கல்ல, இங்க பாருங்க ஒரு சொட்டு தண்ணி நீங்க பாத்தீங்கன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிக்கும் மத்த கட்சிகளுக்கும் சவால் விடுற மாதிரி சொன்னாங்கல்ல. இங்க இருபது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் இதை தாங்கும், சென்னை வந்து அப்படியே சும்மா அப்படியே செகண்டுக்குள்ள எல்லாம் வடிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் எல்லாம் மார்த்தட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, நாங்களும் அப்போ நானு அப்புறம் நீங்க அப்புறம் தமிழக மக்கள் எல்லாமே டிவியில பாத்துக்கிட்டு இருந்தோம்ல, அத்தனை மீடியா ஸ்ட்ரீமும் வந்து மெயின் ஸ்ட்ரீம் எல்லாமே வந்து வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு நீளத்துக்கு முட்டி தெரிய வந்து வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு போன ஆண்மகன்கள் நாம எல்லாரும் போயிட்டு இருந்தோம். பெண்கள் எவ்வளவு சிரமப்பட்டு போனாங்க, குழந்தைகள் வந்து அந்த பேக்ஸ் எல்லாம் எப்படி மாட்டிக்கிட்டு அந்த ரோட்ல வந்து அப்படியே மூழ்கி அப்படி இப்படின்னு போனாங்க. இது எப்படி என்னன்னு தெரியல. ஒருவேளை வந்து அண்டை மாநிலமா இருக்குமோ, இருக்கலாம். ஒருவேளை நான் தான் மாத்தி பார்த்துட்டேன்னு தெரியல. சரி, ஒருவேளை அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதை பத்தி என்ன கருத்து இருக்கு? இப்போ ஆஹ் அரசாங்க தரப்புல வந்து ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க, ஓகே, அதையும் நாம பார்த்துக்கிட்டோம். இப்போ நாம எந்த இதுவும் தெரியல, நாம ஒண்ணு பார்த்தோம், அது அண்டை மாநிலத்தை செய்தியை கூட பார்த்து தப்பா பார்த்துருப்போம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஒருவேளை சென்னையில இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க சென்னையில இருக்கிறீங்கன்னு மீன்ஸ் அந்த மழை காலத்தில் மழை காலத்தில் ஆஹ் மற்ற மாவட்டத்துல இருந்து நம்ம மொத்த மாவட்டமே சென்னையில தானே இருக்குது. அதனால நம்ம ஊருக்கார பயலவை யாராச்சும் வந்து அந்த பக்கம் இருந்தீங்கன்னு வைங்களேன், மழைக்காலங்கள்ல இப்படி இருந்தீங்கன்னு வைங்களேன், ஒருவேளை அவங்க சொல்றது உண்மையா இருந்தா அந்த கமெண்ட்ஸ்ல சொல்றீங்களா? ஏன்னா மத்தவங்க பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்டுமே, ஓ இவங்கெல்லாம் சொல்றது இப்படியா, இவங்க சொல்றத உண்மை, இவங்க சொல்றத உண்மை. அதனால ஒரு ரெக்வஸ்ட், நீங்க போடுற கமெண்ட்ல வச்சு நம்ம அடிச்சு நொறுக்கிடலாம், யாரு சொன்னது பொய், யாரு சொன்னது உண்மை அப்படிங்கிறது. ஒருவேளை இவங்க கட்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த எதிர்கட்சிகள் வந்து அவங்கள பாரு ஆளுங்கட்சி இப்படி நல்லா ஆண்டுகிட்டு இருக்கு, இவங்களை வந்து அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு கூட எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து பழி எடுத்து சொல்லலாம் இல்லையா? சோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதனால நீங்க மழை காலங்களில் சென்னையில் வசித்து இருந்தால், ஒருவேளை அங்க இருந்திருந்தா அங்க மழை பெய்யும் போது எப்படி தண்ணி வடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல நடந்த விஷயத்த ஒவ்வொருத்தரா சொன்னீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ் நாலு பேரும் படிச்சும் தெரிஞ்சுக்குவாங்க யாரு பொய் சொல்றாங்க யாரு உண்மை சொல்றாங்கன்னு. இப்ப ஆரம்பத்துல சொன்னது தெரிஞ்சிருச்சா? நாம ரெண்டு பேரும் ஒரு விளையாட்டு விளையாண்டு கண்டுபிடிச்சலாமா? பாப்போம், போடுங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு, இல்ல நாளைக்கு அடுத்த நாள் வந்தோ பாப்போம் கமெண்ட்ல யார் யாரெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க. அப்படியே ஆவரேஜா எடுத்து பார்த்தோம்னா உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சிடும். ஓகே, இன்னொன்னு சொன்னல, அந்த இது அவர் ஒருத்தர் வந்து வேட்டி மடிச்சு கட்டிட்டு வந்து கண்டுபிடி எங்களை எம்எல்ஏ எம்பி பார்த்தா தெரியலையா, எங்களுக்கெல்லாம் அந்த இது அதிகாரம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை காங்கிரஸ்ல சேர்ந்தவர் இருக்காரு பாத்தீங்களா, இப்ப தலைவர்,
பூசணிக்காய் உடைக்கிறீங்க, பூஜை போடுறீங்க, தேங்காய் உடைக்கிறீங்க. மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்காரு, இங்க ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளவு பிரஸ்டேஜ். இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது. வெறி பிடிச்சு போய் கிடையாதுங்க அந்த துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவன் உட்காந்துருக்கான்.
மாநில தலைவரா இருக்கிறாரு செல்வ பெருந்தகை. அவரு வந்து தெளிவா ஒரு வேட்டி மடிச்சுக்கிட்டு சொல்லியிருக்காங்க, ஏங்க இந்த செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து திறந்து விடும்போது எங்களையெல்லாம் கேட்கக்கூடாதா, ஏன் நாங்களாம் எம்எல்ஏ எம்பி அப்படிலாம் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு ஒரு டேஷ் ஒரு மாதிரி ஒரு வார்த்தை விட்டாரு. அதெல்லாம் நம்ம பப்ளிக்ல சொல்லக்கூடாது. ஆனா பப்ளிக்ல வீடியோ வந்துருச்சு, வேணும்னா தேடி பாருங்க, அவர் சொன்ன வார்த்தை உங்களுக்கு தெரியும். அந்த பிரிஞ்சது உடனேயுமே உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு வச்சுங்களேன், நீங்களும் சொல்லுங்க அவர் என்ன இவ்வளவு கோபமா இருக்காரு. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி சொன்னேன், ஆஹ் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கான ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, தெரிஞ்சும் தெரியாம இருக்குது. மேலிடத்துல வந்து மேலிட செய்தி தொடர்பாளரும் ஒருத்தர் வந்து ஆஹ் ரீசெண்டா கூட வந்து சொல்லியிருந்தாருல, வாங்கப்பா வந்து பிரச்சனையை சொல்லுங்க, அது தேர்தல் நேரத்துல தான் வந்து சொல்லுவீங்களா, ஆஹ் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் ஆக்ஷன் எடுக்கலாம்ல. ப பழங்க பாரம்பரியமான கட்சி, இத்தனை வருஷமான தேசிய கட்சி, தேசிய கட்சிக்கான ஒரு அங்கீகாரம் வந்து மாநிலத்துல கிடைக்கல அப்படிங்கும் போது என்னப்பா நியாயம், வாங்க இப்ப வாய போய் வாயை திறந்து சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்ல, ராகுல் காந்தி கிட்டையும் சோனியா அம்மையார்கிட்டையும் போய் சொல்றதுக்கு எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. பார்ப்போம் கூட்டணியில என்னன்னா இதுக்கு இடையில வேற ராகுல் காந்தி அவர்கள் வேற விஜய் கூட வேற ஒரு வார்த்தை பேசிவிட்டாரு, இது வேற பேசு பொருளா இருக்குது, நாளுக்கு நாள் இவங்களோட புகைச்சல் வேற பெருசா இருக்குதே, இது இப்படி போஞ்சிட்டு இருந்து இப்படி பிடிச்சி புடிச்சுதான் உம் உம் அது மாதிரிதான் இருக்குது. சரி பார்ப்போம் இனிமேட்டுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. நாமளும் தானே என்ன ஒரு ஆறு ஏழு மாசம் அப்படியே சும்மா நம்ம டிவியை ஓப்பனே பண்ண வேணாங்க, மொபைலையும் ஓப்பன் பண்ண வேணாங்க. ஆனா காது வழியா கேட்டாவே போதும் மாட்டேங்குது, அவ்வளவு நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. அதனால நம்ம கண் கூடவே பார்க்கலாம் போலயே, நேர்லயே நடக்கும் போலயே. ஆஹ் அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஸோ இப்படி வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சொல்லிட்டு போனது வந்து இப்ப அரசியல் விமர்சனம் சரி, அரசியல் ஆர்வலர்களும் சரி, எப்பா திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் வந்து நிறைய புகைச்சல் வந்துகிட்டே இருக்கு, நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குதுப்பா, ஒருவேளை சீட்டுக்கு இது சேர்த்தி கொடுத்து அவங்கள ஆஃப் பண்ண பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது காதுபட சொல்றது வந்து ஏன்னா ஆனா எதிர்காலத்துல அவங்க தொகுதி பங்கீடப்ப தெரியும் யாருக்கு எவ்வளவு சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ அடுத்த விஷயத்துக்கு போவோம். நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது இப்படி வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து சொல்றாரு, அங்க பாருங்க அந்த சைடு மழை நீர்ல வந்து விவசாயிகளோட பயிர்கள் எல்லாம் மூழ்கிருச்சு, ஆஹ் இவ்வளவு வந்து ப பதினாறாயிரம் ஹெக்டேர் வந்து ப பதினாறாயிரம் ஹெக்டேர் பயிர்கள் வந்து மூழ்கி போயிடுச்சு, நிலத்துல போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. யாருங்க சொன்னது? எதிர்கட்சி தலைவரா? அவரை போய் பார்க்க சொல்லுங்க அங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்டல் மாதிரி ஒரு சொல்லியிருக்காருன்னு வச்சுங்களேன். இதை வந்து சும்மா இருக்குமா நம்ம ஐடி விங்கு? யாரு? நம்ம ஐடி விங் இல்லைங்க, அதிமுகவோட ஐடி விங் வந்து தேடி பிடிச்சி ஆஹ் அப்படி சொல்லிட்டீங்களா, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரிசர்ச் பண்ணி கடைசியில பார்த்தா I think வேளாண் துறை அமைச்சர்னு நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஆமாங்க, அவர் வாயாலே ஒத்துக்கிட்டாரு, இப்படி வந்து பயிர்கள் மூழ்கி இருக்குது, பதினாறு ஹெக்டேர் பயிர்கள் மூழ்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு யாரு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஆனா இன்னைக்கெல்லாம் மீடியாவும் சரி, சோசியல் மீடியா எல்லாமே, சமூக வலைதளங்கள் எல்லாமே பக்காவா வெளியே வந்துருச்சுங்க. ஒரு விஷயத்தை இப்படின்னு சொன்னா அங்க இருந்துகிட்டு இதை தூக்கிட்டு வாங்க. அதான் விஜயோட நேற்று நடந்துச்சுல்ல, விஜய் பத்தி வந்து அங்க ஒரு கார்ல போயிட்டு இருக்கும்போது ப்ராப்ளம், அந்த பேர் வந்து ஸ்பீடு, அந்த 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 ப்ராப்ளம் போயிட்டு இருக்கும்போது இவங்க இருந்துகிட்டு வேக வேகமா ஓடி போய் ஆஹ் டிவிகே டிவிகே வந்து விஜய் விஜய் வந்து chief minister of India, chief minister of இந்தியாவா, எப்படி சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படி இப்படின்னு கத்திட்டு போறது. ஏன்டா ஒரு வந்து ஒரு வீடியோவுக்கு நல்லா டப் பண்ண தெரிஞ்சவங்க கரெக்டா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு தான் சொல்லணுமா? என்னப்பா நியாயம் அப்படி வந்து அது சொல்லி அதை வந்து நம்மளோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து தூக்கி போட்டாங்க. ஒரிஜினல் ஆடியோவோட தெளிவா எடுத்து போட்டிருக்காங்க. அவங்களாம் அப்படிலாம் ஒன்றும் கேட்கல அப்படிங்கிற மாதிரி. இதை பத்தி வீடியோ போட்டீங்களா இப்ப போய் எங்க முகத்தை இப்படி திருப்பிக்குவாங்களா எப்படிங்க? ரைட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் விஜய் பத்தியும் இதை பத்தியும் போயிட்டே இருக்குது. ஆஹ் எல்லா விஷயத்தையும் சொல்லி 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 நமக்கு மண்டை உடஞ்சு போச்சுங்க. ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவு தெளிவு தெளிவா ஒன்று நடத்தியாச்சு. இப்போ விஜய் பத்தி கேட்காத ஒரு விஷயம், அதாவது இப்போ வந்து ஊருக்குள்ளேயும் சரி நாட்டுக்குள்ளேயும் சரி பேசிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியுமா? அதாவது இப்ப ஏற்கனவே நமக்கு தெரியும் அந்த துயரம் நடந்தது, கரூர்ல நடந்த துயரம் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். இன்னும் வந்து அதை நினைச்சாவே ஒரு ஃபீல் வருது. ஆனா இதையெல்லாம் தவிர்க்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கிறதாகவும், இனிமேல் அப்படி அப்படி நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னன்னா ஹெலிகாப்டர்ல வந்து வந்துடலாம், சீக்கிரம் நம்ம எங்க கேம்பெயின் நடத்துறோமோ எங்க வந்து பிரச்சாரம் பண்றோமோ அந்த இடத்துக்கு போய் டக்குன்னு இறங்கிடலாம். ஸோ இதனால வந்து நேரமும் மிச்சமாவும் அதே சமயத்துல அந்த நெரிசல் கட்டுப்படுத்தலாம், ஆஹ் வழிநடுக வந்து ரோட் ஷோ மாதிரி பண்ணாம நேரா போய் ஸ்பாட்டுக்கே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து ஆஹ் ஒரு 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 சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஹெலிகாப்டர்ல வந்தாங்கன்னு வச்சுங்களேன், மறுபடியும் வந்து பழைய கதைக்கு பேக் டு ஹிஸ்டரி அப்படிங்கிற மாதிரி பழைய வரலாறு அந்த இதுக்கு போயிருவாங்க. போயிட்டு வந்து இப்படி இப்படி இப்படிங்கிறது அப்படி கிண்டல் பண்றது வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம தளபதி வந்து அப்படியே ஹெலிகாப்டர்ல வருவாரு. கீழே இருக்கிற தொண்டர்களும் சரி, கீழே இருக்கிற நம்மளோட மக்களும் சரி, அவரோட ரசிகரும் சரி, எல்லாருமே கீழே வந்தாங்கன்னா இப்படி ஏதாச்சும்னா, இப்ப மழை வந்துச்சுன்னா மழை அண்ணாந்தான் பார்க்கணும், உண்மையா இல்லையா? மேலே யாராச்சும் தலையை கொட்டுனாங்கன்னு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு தான் பின்னாடி பார்க்கணும். அது இயல்புங்க. ஏதாச்சும் ஒண்ணு மேல இருந்து வந்தா அப்படின்னு தான். அவரு இவ்வளவு இதெல்லாம் நடத்தக்கூடாது, இவ்வளவு வந்து ஆஹ் ஒரு பகட்டான ஒரு ஒரு கட்சி நடத்தக்கூடாது, பகட்டா இருக்கக்கூடாது, அதாவது சொகுசா இருக்கக்கூடாது. நாம ஒரு எளிமை எளிமை அதாவது ஒரு ஏழைகளுக்கான கட்சி, ஒரு எளி எளியோருக்கான கட்சி அப்படிங்கிற கட்சிக்காக அவர் வந்து வந்தாரு. ஆஹ் ஏதோ நடந்து போச்சு, நடக்கக்கூடாது, நடந்து போச்சு. ஆனா இப்ப நடக்கிற விஷயத்து வந்து அவர் ஹெலிகாப்டர்ல வராருன்னா தவிர்க்க முடியாதது. இனிமேல் இது மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்கூடாது அப்படிங்கிறத வர அதையும் நீங்க போய் கிண்டல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிண்டல் பண்ண தான் செய்வீங்க. கிண்டல் பண்ணாதெல்லாம் இருக்க மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். ஆஹ் அதுக்கு ஒரு ஹிஸ்டரி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இவர் பாருங்க, ராஜா அங்க மேல இருந்து வராரு, கீழே எல்லாம் பாருங்க தளபதிகள்லாம் பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அதுக்கு இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க நான் பிராங்கா ஒண்ணு சொல்லணும்னா, கூட்டம் வர்ற இடத்த தாங்க பிரச்சனையே இருக்குது. கூட்டம் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களுக்கு, அதாவது அவருக்கு வந்து ஆதரவு பெருகிட்டே இருக்குதுன்னு அப்படிதான். ஒன்னு இன்னொரு விஷயம், நம்மளை ஒருத்தன் கண்டபடி பேசிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா அவன் டெய்லி நம்மளை நினைச்சுக்கிட்டே இருக்கிறான்னு தான் அர்த்தம். டெய்லி நம்மளை நினைச்சிட்டே இருக்கான். அவன் டெய்லி நம்மளை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கிறான்னா நாம அவளை ஒருத்தன்னு தான் நினைக்கிறோம். இப்ப நம்ம எங்கேயோ ஒரு கிண்டிலேயோ இது ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல எவனோ ஒருத்தன் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம்னு நினைப்போமா? நினைக்க மாட்டோம். ஆனா அந்த விஷயத்துலயும் ஏதாவது ஒரு பிச்சைக்காரன் நம்மளை ஏதாவது ஒரு மனசுல பாதிச்சிருப்பான். அவன் எடுக்கிற பிச்சை ஸ்டைலோ இல்ல வேற ஏதோ ஒரு விஷயமோ இல்ல ட்ரெயின்ல வரும்போது ஏதோ ஒரு மனுஷன் நம்மளை பாதிச்சிருப்பான். அவனை தான் நினைப்போம். அவன் நமக்கு ஈக்குவலண்டா இருப்பான் இருக்கிறான்னாலதான் நாம நம்மளை மீறிய ஒரு சக்தி, நம்மளை மீறிய ஒரு ஆற்றல் அந்த ஆப்போசிட் பர்சன் இருக்குங்காட்டி தான் அவனை பத்தி நினைப்போமே. இதுதான் உண்மை. அது மாதிரி தளபதி விஜய் அவர்கள் வந்து ஆஹ் மற்ற கட்சிகள்லாம் சொல்றாங்கல்ல, அந்த கட்சியும் விட ஏதோ ஒரு சம்திங் அவர்கிட்ட அந்த பவர் இருக்குங்காட்டி தானே மத்தவங்க எல்லாம் தூக்கத்தை தொலைச்சிட்டு டே நைட்டா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நிஜமா இல்லையா? நான் ஏற்கனவே நிறைய வீடியோ சொன்னேன். ஆரம்பத்துல கட்சி அதிமுக திமுக அந்த சமயத்துல இருக்கும்போது அது இவங்க பத்தி ஒரு அஞ்சு டெம்ப்ளேட் இதை எடுத்து வச்சுக்கிட்டு ஓகே இது இதுன்னு பேசிட்டு அப்படியே வந்துடலாம்ப்பா. ஆஹ் அவங்க அஞ்சு வருஷம் அவங்க போய் ஜெயிச்சுட்டாங்களா, அடுத்த அஞ்சு வருஷம் நம்ம வீட்டுல இருக்கலாம், அடுத்த அஞ்சு வருஷம் நாம தான், நாம சும்மா அப்படியே சொன்னா போதும், வாக்குறுதி இப்படி சொல்லிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்து இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற அரசியல் களமே வேற. எல்லாம் இளைஞர்கள், இளைஞர்கள் தான், இளைஞர்கள் இளைஞர்கள் யாரு வேணாலும் கண்ணுல அத்தனையும் பார்க்க முடியாது. சோ இவர்கள் எல்லாம் மல்லு கட்டி நாம ஜெயிக்கணும் அப்படிங்கும் போது நீங்க எவ்வளவு ஒரு ஸ்ட்ரென்த்தா இருக்கணும், எவ்வளவு வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த லைக் ஷேரும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க. வீடியோ டெய்லியும் வந்துகிட்டே இருக்குது சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.